சாலமோன் ராஜாவால் கட்டப்பட்ட எருசலேம் தேவாலயம் பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரால் கிமு 586 அழிக்கப்பட்ட பிறகு யூதாவை ஆண்ட ஏரோது ராஜாவினால் முழுமையாக எடுத்து கட்டப்பட்டது. கிமு 43 இந்த தேவாலயத்தை கட்டுவதற்காக ஏரோது ராஜா ஏற்கனவே இருந்த தேவாலயத்தின் நிலத்தோடு இன்னும் கொஞ்சம் நிலத்தையும் இணைத்து ஆலயத்தை கட்டினார். இந்த ஆலயத்தை கட்டுவதற்காக ஏரோது ராஜா 1000 ஆசாரியர்களையும் 10,000 பணியாளர்களையும் வேலைக்கு அமர்த்தியிருந்தாராம். இந்த தேவாலயத்தை கட்டி முடிப்பதற்கு ஏரோது ராஜாவிற்கு 9 ஆண்டுகள் பிடித்தது. ஏரோது கிரேக்கர்களின் கட்டடக்கலையில் அதிக நாட்டம் கொண்டவராக இருந்ததால் எருசலேம் தேவாலயத்தின் கட்டட அமைப்பிலும் நிறைய கிரேக்க கட்டடக்கலையின் தாக்கம் இருந்தது. இது பாரம்பரியமான யூதர்களில் பலரை அதிருப்திக்குள்ளாக்கியது. அவர்கள் இந்த கட்டடம் தேவன் சாலமோனுக்கு அருளிய திட்டத்தின்படி அமையவில்லை என்பதாக குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தார்கள். போதாக்குறைக்கு அது ரோமர்களின் ஆட்சி காலமாக இருந்தபடியினால் ரோமர்களை பிரியப்படுத்த கருதி ஏரோது தான் கட்டிய தேவாலயத்தின் உச்சியில் ரோமர்களின் சின்னமான கழுகு சின்னத்தையும் ஏற்படுத்தியிருந்தார். இதை விக்கிரகம் என கருதிய பாரம்பரிய யூதர்கள் மிகவும் கடுமையாக இந்த தேவாலயத்தை விமர்சித்தார்கள். ஆனாலும் இந்த பாரம்பரிய யூதர்களும் மற்ற யூதர்களும் இதையே தங்கள் தேவாலயமாக ஏற்றுக்கொண்டு அதில் ஆராதனை செய்துதான் வந்தார்கள். இயேசுவை அவருடைய பெற்றோர் பிரதிஷ்டை செய்ததும் இந்த தேவாலயத்தில்தான். இந்த தேவாலயத்தை தான் இயேசு சுத்திகரித்ததாக மத்தேயு 21:12-13 மற்றும் யோவான் 2:13-21 வசனங்களில் உள்ளன. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்னர் கிபி 70ஆம் ஆண்டில் யூதர்கள் ரோம அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் எதிராக பல முறை கலகம் செய்து வந்தனர். இதன் விளைவால் எருசலேம் நகரமும் இந்த தேவாலயமும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு சுட்டரிக்கப்பட்டு மீண்டும் இதை பழுது பார்த்து யாருமே கட்டிவிடாதபடி பாழாக்கி போட்டுவிட்டனர். சாலமோன் கட்டிய தேவாலயம் எப்படி அழிந்தது என்கிற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.